Varisu Dil raju அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த வாரிசு ஒரே ஒரு தமிழ் படம் தான் தயாரிச்சார், அதுக்குள்ளே அள்ளி கிளம்ப வச்சாரு. நம்பர் ஒன் நம்பர் ஒன்னு ரஜினிக்கு பதிலாக விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு கிள்ளி போட அது கொழுந்து விட்டு எரிய ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடந்துச்சு, நமக்கே தெரியும். ஆனால் அப்படியே திடீர் ட்விஸ்டாக போன வாரம் ஒரு விஷயம் சொன்னார். நான் வாரிசு படத்தை வந்து விஜயை நம்பியெல்லாம் எடுக்கலைங்க, டைரக்டர் வம்சி பைடிபள்ளி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை நம்பி தான் எடுத்தேன் அப்படின்னு விஜய் ரசிகர்லாம் செம்ம ஷாக் ஆயிட்டாங்க. ஏயோ ஏயா அப்படி எப்படி எங்களை புகழ்ந்த, இப்போ திடீர்னு மாற்றி பேசுறியா அப்படின்னு வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் தில்ராஜை வந்து கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரில. சரியாக ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே தோசையை திருப்பி போட்டிருக்கார் நம்ம வம்சி பைடிபள்ளிக்கு பதிலாக நம்ம படத்தை தயாரித்த அதே Dil raju. என்ன சொல்லியிருக்காரு தில்ராஜுனா, போன வாரம் விஜயை நம்பி இல்லை அப்படின்னாரு. ஆனால் இப்போ விஜயை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. எந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளியிருக்காரு அப்படின்னா, அதாவது தமிழ் ஹீரோக்களுக்கு மட்டுமில்லை தெலுங்கு ஹீரோக்களுக்கு மிகப்பெரிய ரோல் மாடல் யார் அப்படின்னா அது வந்து vijay சார் தான். vijay சார் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் எந்தவித தலையீடும் பண்ண மாட்டார். தன்னுடைய ஷூட்டிங் டேட்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து ரூல்ஸாகவே கொடுத்துடுவார். அந்த ரூல்ஸை நம்மளும் பிரேக் பண்ண தேவையில்லை, அவரும் பிரேக் பண்ண மாட்டார். சொன்னால் சொன்னது தான், அந்த தேதியில் அந்த டைமுக்கு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கொள்கைப்படி ஆறு மாதம் நான் கால்ஷீட் கொடுத்துருவேன். அதில் மாதம் இருபது நாட்கள் ஷூட்டிங்க்கு வச்சுக்கிங்க. ஸோ ஆறு இன்ட்டு இருபது நூற்றி இருபது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருவேன். ஃப்ரீயாக எடுங்க, என்னை வச்சு நல்லா எடுங்க. ஸோ என்னால் இந்த படத்துக்கு படப்பிடிப்புக்கு ஏதாவது இடைஞ்சல் அப்படிங்கிற பேர் வரக்கூடாது அப்படிங்கிற vijay சார் அவருக்கு அவராகவே ரூல்ஸ் போட்டு ஒவ்வொரு படத்துக்கு வேலை செய்கிறாரு. ஸோ இந்த ஒரு ஒழுக்கத்தை, இந்த ஒரு கண்ணியத்தை, அர்ப்பணிப்பை மற்ற தமிழ் ஹீரோக்களும் தெலுங்கு ஹீரோக்களும் அவர்கிட்ட வந்து கற்றுக்கணும் அப்படின்னு வாரிசு படத்தை பற்றி அப்படி பேசின போன வாரம் Dil raju அப்படியே உல்டாவா விஜய்க்கு வந்து இப்படி ஒரு என்ன சொல்கிறது நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்காரு, பாராட்டுறாரு, வாழ்த்துறாரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட இந்த ஒர்க் டிசிப்ளின் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.